இன்றைக்கி நம்ம வீட்டில் இந்த ரிங்கு முறுக்கு தான் செய்ய போகிறோம். ரொம்பவே சூப்பராக இருக்கும் இது சாப்பிட்றதுக்கு. ரொம்ப ஈஸியாகவும் செஞ்சுக்கலாம். பிகினர்ஸ் கூட இதை ரொம்ப ஈஸியாக செய்யலாம். ஒரு கப்பு பச்சரிசி மாவு இருந்தால் போதும், ரொம்பவே ஈஸியாக செஞ்சுக்கலாம். வர தீபாவளிக்கு நீங்கள் எல்லாம் இது போல் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இப்போ ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட இதெல்லாம் செஞ்சு சாப்பிட்லாம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம் எப்படி செய்கிறதுன்னு. இந்த ரெசிபி செய்கிறதுக்கு ஒரு கப்பு பச்சரிசி மாவு தான் எடுத்துருக்கேன். நீங்கள் இடியாப்ப மாவு இந்த மாதிரி எது வேணாலும் எடுத்துக்கலாம். நான் நம்ம வீட்டில் அரைச்ச பச்சரிசி மாவு எடுத்திருக்கேன். இதை நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் வறுத்து எடுத்துக்கணும். நான் ஒரு கப்பு எடுத்திருக்கேன், அதாவது ஒரு இரநூத்தி ஐம்பது கிராம் இருக்கும். கருக விட்டுறாமல் ஒரு ரெண்டு நிமிஷம் வறுத்து எடுத்துக்கிட்டால் போதும். ஒரு கப்பு மாவுக்கு அதே கப்பில் ஒரு கப்பு தண்ணி சேர்த்துக்கணும். நான் இந்த கப்பில் தான் மாவு எடுத்தேன். அதே கப்பில் தண்ணியை சேர்த்துக்கணும். தண்ணி நல்லா சூடாகி வரும்போது ஒரு அரை ஸ்பூனு மிளகாத்தூள், கால் ஸ்பூனு மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். அதுபோல் வெள்ளை எள் ஒரு ஸ்பூனு, கொஞ்சமாக கருப்பு எள், ஜீரகம் சேர்த்துக்கலாம். பட்டர் ஒரு ஸ்பூனு, தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். அடுப்பை கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கிட்டு மாவை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கணும். நல்லா வறுத்துட்டு சலிச்சிட்டு சேர்த்துக்கணும். நல்லா இந்த அளவுக்கு கிண்டி எடுத்துக்கணும். ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே மூடி வச்சிடலாம். நல்லா சூடாக இருக்கும்போதே நமக்கு பிசைஞ்சு எடுத்துடணும். கையில் கொஞ்சம் ஆயிலை தடவிட்டு பிசைஞ்சோம்னா நல்லா பிசைஞ்சிடும். ஆயில் மாவு கொஞ்சம் டைட்டாகவே இருக்கணும், ரொம்ப லூஸாக இருக்கக்கூடாது. மாவு நல்லா இந்த அளவுக்கு சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கணும். நான் பட்டர் சேர்த்து செஞ்சுருக்கேன். பட்டர் இல்லாதவங்க ஆயில் கூட சேர்த்து செய்யலாம். இல்லை நெய் ஒரு ஸ்பூன் விட்டுக்கலாம். தண்ணி ஒரு வேளை பத்தலைன்னா ஒரு கால் கப்பு தண்ணியை சூடாக்கி சேர்த்து பிசையலாம். மாவை எடுத்து இந்த அளவுக்கு நம்ம உருட்டிக்கணும். அப்படி இப்படி கையில் வச்சு நல்லா உருட்டிட்டு அதை இப்படியே ஒட்டிடணும். இந்த மாவை கட் பண்ணிக்கணும். நல்லா இந்த இடத்துல ஒட்டி எடுத்துடணும். இது போல் நம்ம செஞ்சுக்க வேண்டியதுதான். ரொம்பவே ஈஸியாக செஞ்சுக்கலாம். பிகினர்ஸ் எல்லாம் ஈஸியாக செய்யலாம். ஒன்றும் கஷ்டம் கிடையாது இதெல்லாம். இது போல் இப்படி செஞ்சுக்க வேண்டியதுதான். எல்லா மாவையும் உருட்டி விட்டுக்கலாம். எல்லா ரிங் முறுக்கும் இது போல் உருட்டி எடுத்திருக்கேன். நல்லா எண்ணெயை காய வச்சு போட்டு எடுத்துக்கலாம். அது எண்ணெயும் நல்லா காஞ்சிருச்சு. ஒன்று ஒன்றா போட்டுருவோம். நல்லாவே வெந்துக்கிட்டு இருக்குது. எண்ணெயோட சலசலப்பெல்லாம் அடங்கின பிறகு எண்ணெயிலேருந்து இதெல்லாம் எடுத்துக்கலாம். நல்லா சூப்பரான ரிங்கு முறுக்கு ரெடி ஆகிட்டு இருக்கு. செய்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். எல்லாருமே ட்ரை பண்ணி பார்க்கலாம். சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். செய்யும்போது கொஞ்சம் பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கிடுங்க. அதை நான் வீடியோவில் காட்டலை, மறந்துட்டேன். கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்து செய்யுங்க. எல்லா முறுக்கையும் நம்ம எண்ணெயிலேருந்து அரிச்சு எடுத்துடலாம்.
எல்லாத்தையும் எண்ணெயிலேருந்து அரிச்சு எடுத்தாச்சு. வர தீபாவளிக்கு இது போல் நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.